ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
யூடியூப் muruganadiargal சேனலில் பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு SUBRAMANIYA BHUJANGAM தமிழில் பகுதி 8 இன்று திருமுருகனின் திருவடி சிறப்பு என்ற பகுதியை திருமதி ரேவதி சந்திரன் அவர்களின் அழகிய அருட்பாமாலையுடன் என்னுடைய விளக்கத்தை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முக அரோகரா. Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present SUBRAMANIYA BHUJANGAM in Tamil, Part 8. Thank you for once again, thank you for supporting me. Vetrivel Murugan Karohara.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். அஞ்சம் பொலிந்தே சிவம் தேர் நிறைந்தே அமுதம் பொழிந்தே பிறப்பென்ற கோடை வஞ்சம் தவிர்ந்தே விளங்கும் பத தாமரை மேவும் அழி நெஞ்சம் அலைவாயின் முருகே அலைவாயின் முருகே. அஞ்சம் பொலிந்தே சிவம் தேர் நிறைந்தே அமுதம் பொழிந்தே பிறப்பென்ற கோடை வஞ்சம் தவிர்ந்தே விளங்கும் பத தாமரை மேவும் அழி நெஞ்சம் அலைவாயின் முருகே அலைவாயின் முருகே.
திருமுருகனின் திருவடி சிறப்பு. அன்னப்பறவைகள் விளங்குவதாகவும் சிறப்பு நிறமுள்ளதாகவும் அமுதம் பொழிவதாகவும் பிறப்பென்று விடா தவிர்க்கக்கூடியதாகவும் பிரகாசத்துடன் விளங்குவதாகவும் உள்ள அலை வாயிலில் வீற்றிருக்கும் முருகனின் பாத தாமரைகள் மீது என் மனதாகிய வண்டை சதா ரீங்காரம் செய்து கொண்டே இருக்க வேண்டுகிறேன். திருமுருகன் திருவடி தாமரையாகும். அடியார்கள் நெஞ்சம் அதில் மொய்க்கும் வண்டாகும். தாமரையில் அஞ்சம் அன்னம் விளங்கும் அஞ்சம் ஹம் அன்னம் அலி வண்டு முருகன் திருவடி தாமரையில் ஹம்சம் என்னும் மகா மந்திரம் பொருந்தி விளங்குகிறது.
திருவடி தாமரை சிவந்து அழகு நிறைந்து அமுதம் பொழிகிறது. அலைவாய் திருச்செந்தூர் இது தாமரையாக்கும் திருவடியாக்கும் சிலேடை இரட்டு மொழிதல். மீண்டும் நாளை திரு அறை சிறப்பு என்ற பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம் வைஷ்ணவன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.